பொன்னி இவனுக்கு தான் எந்த வேலையாக இருந்தாலும் பொன்னியின் ஒரு தான் பிடிக்கும். இந்த அம்மாவுடைய மூஞ்சி முகத்திலே கிழிக்கிற ஒரு ஆள் நீங்கள் தான் சார், தைரியமாக சொல்கிறீங்க சார் இந்த விஷயத்தில். உங்களுக்கு வேற டாக்குமெண்ட்லாம் தரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லி முடிச்சு இன்னொரு ஆஃபீஸர் எனக்கு நைட் லைனில் வராரு. சார் மதுரையில் அடிச்சா பாருங்க சார் ஒரு கொல்லை அப்படின்னு அவர் ஒரு பக்கம் புலம்புறாரு.
அவங்களால தான் சார் சிஎம்ல இருந்து எல்லாருமே பாதுகாக்கப்படுறாங்க. அவங்களுக்கு கீழே இருக்க அதிகாரி அவங்க வந்து கரெக்டா சாதாரண ஒரு நீங்க சொல்ற மாதிரி இப்ப எஸ்பி எடுக்கிற வேண்டிய வேலையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா மாவட்டத்திலயும் இருக்கிறது தான்.
அவர் தங்குறது நட்சத்திர வீடு தான் தங்குவாராம். அவர் வச்சிருக்க கார் எல்லாமே சொகுசு கார் தானா. எப்படி அவங்க வருமானம் வருதுன்னு நான் கேட்டேன். என்ன இருக்குன்னா அப்போது சொல்கிறான், அந்த சுரேஷ்ன்ற ஒரு நபர் இருக்கார்ல சார், அவன் உறவினர். ஒரு போலீஸ் நினைச்சா ஒரு குற்றவாளி எப்படியெல்லாம் காப்பாற்ற முடியும், ஜாதிக்காரனுக்கும் உறவினருக்கும் வந்து எப்படி முக்கியத்துவம் கொடுக்க முடியும், இந்த ஏரியா நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதில் ஒரு புரோக்கர் வேற மாதிரி புரோக்கர், இன்னொருத்தன் பணம் வாங்கி தர புரோக்கர், இன்னொருத்தன் ரியல் எஸ்டேட் புரோக்கர், இன்னொரு புரோக்கர் ஒருத்தர் இருக்கான். இவனுக்கு 4 பேரையும் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுது? எனக்கு DIG பொன்னின்னாவே எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். இது ஐயோ துட்டுனா பேயா அலையுமே பிசாசா அலையுமே, ஏன்னா காசு தான் பிரதானம் அதுக்கு. என்ன சார்?
ஆமா சார், தான் சார் A2 நிறைய வழக்க பாத்தீங்கன்னா நல்லவனா வந்து உள்ள இருப்பான், கெட்டவனா வெளியே இருப்பான்.
அந்த அம்மா வந்து அந்த காசை இவருக்கு சரிசமமா ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு வேலை பார்க்குறது சார். அந்த மாதிரி ஒரு 3-4 இஷ்யூ சொல்கிறேன் நான் உங்களுக்கு. நீங்கள் உடனடியாகவே வந்து இந்த ஆர்டிஐ போட்டு இந்த மெட்டீரியல் கேளுங்க சார். எப்படின்னு துட்டு பசங்க தமிழ் எங்க ஆளுங்க எப்பவுமே வந்தால் சொல்லி, நீங்கள் தான் தமிழ்நாடு முழுக்க இவ்வளோ ஆர்டிஐ போட்டுருக்கீங்க, எங்களுக்கு ஒரு வேலையை செய்ய முடியலன்னு சார். அதனால தான் நம்ம பார்த்தோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருக்கோம், இந்த அம்மா எங்கெங்கெல்லாம் வேலை செய்கிறாங்க, என்னென்ன பார்க்குறாங்க, இந்த புரோக்கர் பசங்க எப்படிலாம் அவங்க துணையாக இருப்பாங்க எனக்கு தெரியும்ல. ஏன்னா திருவண்ணாமலையெல்லாம் பாரே ஓடாத காலகட்டத்தில் இந்த அம்மா பார் ஓட்டி காசு சம்பாதிச்சது.
Warroom நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய முன்தினம் கடந்த 14/2/24 அன்று வந்து Warroom இணையதளத்தில் ஒரு காணொளி வந்து நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அதில் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் DIG பொன்னி அவர்களுடைய முறைகேடுகள் குறித்து ஒரு சில புகார்கள் பற்றி நாங்கள் வந்து செய்தியாக சொல்லியிருந்தோம். இது குறித்து இந்த Warroom இணையதளத்தினுடைய மூத்த பத்திரிகையாளர் வந்து களத்தில் இறங்கி ஒரு சில விவரங்களை சேகரிச்சிருக்கிறாரு. அவர்கிட்ட என்னன்னு கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம். இது சம்பந்தமா வந்து நம்ம ஆசிரியர் வந்து அன்னைக்கு பேசும்போது பொன்னி ஐபிஎஸ் அவர்களை பற்றி அவருடைய முறைகேடுகளை பற்றியும் தெல்ல தெளிவாக ஆதாரங்களுடன் விளக்கி இருந்தார். இது சம்பந்தமாக தற்போது என்னிடம் ஒரு வேலையை கொடுத்தார். இது என்னன்றது கொஞ்சம் பாருங்க, நான் 2-3 பேரை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கேன், நீங்க வந்து சில மேட்டர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்க. நேற்றைய முன்தினம் வந்து இந்த பொய் புகார்தாரர் மணிகண்டன் அவர்கள் டோமினிக் என்பவர், குமுதாவின் கணவர் டோமினிக் என்பவர் ஜாமீன் மனு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அந்த நேரத்துல பொய் புகார்தாரரான மணிகண்டன் என்பவர் எனக்கும் அந்த புகாருக்கும் சம்பந்தம் இல்லை, என்னை போலீஸ் மிரட்டி வெள்ளை காகிதத்தில் கையெழுத்து வாங்கினார்கள் என்று தான் கூறியிருந்தார்.
எப்படி சார் அது எனக்கு ஒன்றும் புரியல.
இவங்க நாளைக்கு புகாரே, அதாவது வந்து ஒருத்தன் வந்து கையெழுத்தே போட மாட்டேங்கன்னு சொல்கிறான். ஆனால் அவங்ககிட்ட அவனுக்கு ஏன் பயந்துக்கிட்டு இவங்க வந்து வேலை செய்கிறாங்க? போலீஸ்க்கு பயந்துட்டு எதுக்கு வெள்ளை பேப்பர்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுக்காக கேட்குறேன்.
சார் அவன் வந்து வியாபாரம் பண்றானா சார்?
சரி,
அது போலீஸ் அவன் பகைச்சிக்கிட்டு திருப்பி மேல மேல பொய் வழக்கு போட்டுட்டு தான் இருப்பாங்க. சில நேரத்துல நீங்க சொன்ன மாதிரி சில போலீஸ்காரங்க வந்து ஒரு வழக்கு ரெண்டு வழக்கு கொலை வழக்கு வெட்டின கேஸ்ல கூட அவனை சேர்த்துக்குவோம்.
என்ன ரொம்ப போச்சு? ஏங்க என்ன சொல்றீங்க?
ஆமா சார், என்ன சார் A2 நிறைய வழக்கு பார்த்தீங்கன்னா நல்லவனா வந்து உள்ள இருப்பான், கெட்டவனா வெளியே இருப்பான். ஏதோ படத்துல ரஜினிகாந்த் பாடின பாடல் வழி தான் எனக்கு ஞாபகம் வரும். அதனால இது நடந்த சம்பவம்லாம் உண்மைதான். ஜாமீன் கேட்டு வந்த விசாரணைக்கு அவர் வந்து இல்லைன்ட்டாரு அந்த நீதிபதி, ஐயோ அந்த புகார்தாரர் மணிகண்டன்.
யாரு? புகாதார். ஆ
அவர் சொல்லிட்டு என்ன பண்றாரு, நான் வந்து உண்மையிலே எனக்கும் அந்த புகாருக்கு சம்பந்தம் இல்லை, காவல்துறை என்னை கூட்டுன்னு போய் மிரட்டி வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து போட சொன்னாங்க, எனக்கு எழுத படிக்கலாம் விழாவரே எனக்கு இது மாதிரி நடந்தது, என்ன மிரட்டினா கொண்டாங்களாம் எழுதுறதுக்கெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு இருந்ததுன்னா ஏன் சார் நான் காயலாங்கடை பிஸ்னஸ் பண்றேன்?
ம் ம் <laughs>
அது ரொம்ப எனக்கு அது உண்மைதாங்க. அது இந்த கூவி விற்கிறவன், இந்த காய்கறி விற்கிறவன், இவங்களுக்குலாம் புகார் எழுத சொன்னா என்ன சார் எழுதுவோம்?
ம்
நம்ம எவ்வளோ பேர் தெரிஞ்சவங்க கூட நம்ம ஸ்டேஷனுக்கு நீங்க சொன்ன ஸ்டேஷன்லேயே தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்.
உண்மைதான். ஆ
எவ்வளோ பேர் வராங்க, சார் எனக்கு எழுத தெரியாது சார், ரைட்ரு சார்ன்றாங்க, நீ வெளியே போய் யாருக்குன்னா கேட்டு எழுதி வாங்கினான்றாங்க. கடைசியில முடியாதுன்ற நேரத்துல அந்த ரைட்டருக்கே நான் வந்து காசை கொடுத்து எழுதி புகார் தந்திருக்கேன்னு கூட ஒரு அம்மா சொன்னாங்க. இதே அன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் வந்து ஜாமீன்ல வந்துடுறாரு டோமினிக்கு.
ம்
வந்த பிறகு நேற்று நைட்டு என்ன பண்ணிருக்காரு, நேற்று மாலையே அந்த சம்பந்தப்பட்ட மணிகண்டன் அவனை போலீஸ் வந்து தூக்கின்னு போயிடுது குண்டு கட்ட.
ஆ எப்போ?
நேற்று ஈவினிங் போட்டு மாதிரி நைட்டு 11, 12 மணி வரையிலும் வச்சு அவனை வந்து கொடுமை பற்றி ஏன்டா எங்களுக்கு எதிராக வந்து சொன்ன இது மாதிரி சொல்லிட்டு நீ அவனுக்கு வெளியே வந்துட்டானா நீ தப்பிச்சுட்டுன்னு அர்த்தமா?
சரி. ஆ ஆ ஆ ஆ ம் ம்
உன் மேல வேற கேஸ் போட முடியாதா?
ம் ஆ
போட்டான்னா அவன் தெரியல, கடன் நடத்திடுவியா? இப்படிலாம் கேட்டுன்னு இருக்காங்க. நம்ம வந்து நம்மளுடைய இன்வெஸ்டிகேஷன் உங்களுக்கு தெரியும், மறைவாக தான் இருந்து பார்த்தோம், நம்மள தெரிய மாட்டோம்.
ம்
வேணும்னா நீங்க அந்த ஸ்டேஷன்ல சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும், ஓடிட்டு இருந்ததா நம்ம உள்ள இருக்க குருவிங்களை, காக்கி குருவிங்களை கேட்டோம், சார் ஃபுட்டேஜில் இருக்கு சார்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ
நீங்க வேற ஏதாவது கேட்டுங்க, நான் இன்வெஸ்டிகேட் பண்ணது தப்பா, நம்ம விசாரணை பண்ணது தப்பான்னு.
கரெக்டு. இப்போ சார்,
இப்ப மற்றது வந்து சொல்லுங்க சார்.
இப்போ இவனை வந்து மிரட்டி வாங்கிடுறாங்க மணிகண்டனை. அவனும் வந்து இல்லைன்னு சொல்லிடுறான். இப்போ அவனை வெளியே விட்டுட்டாங்களா இல்லையா? அவனை இல்லை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா மணிகண்டனை?
நேற்று நைட்டு வரல எனக்கு தெரிஞ்சு வந்து அரெஸ்ட் பண்ணல சார். அவனை அரெஸ்ட் பண்ண மாட்டான்.
எத்தனை?
அரெஸ்ட் பண்ணா நம்ம தான் பார்த்துன்னு இருக்கோம்,
ஓ ரைட் ரைட்.
நம்ம ஃபாலோ பண்ணிருக்கோம் தெரியும் அவங்களுக்கு.
இப்போ ரெண்டாவது சார், இந்த மேட்ருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு நம்ம டீம் இன்னொரு பழத்தை சொன்ன இல்லையா, 3 பேர் இறக்கி விட்டுருக்கேன்னு சொல்லி உங்களோட சேர்ந்து அந்த இவர் இருக்கார்ல, இப்போ அந்த எஸ்பி ஹெட் கான்ஸ்டபிளுக்கு அவ்வளோ பவர் என்ன சார் இருக்கும்? அவங்க என்ன சார் இருக்கு சௌரியமா அவ்வளோ பெரிய
சார்? அந்த எஸ்பியை வந்து நான் வச்சு விசாரிச்ச ரொம்ப நல்ல மனுஷன் சார்.
யார் எஸ்பி?
எஸ்பி நல்லவர். ஐஜி அவர் பேர் தான் நார்த்து,
நான் நார்த் இது நான் இவர் நரேந்திர நாயர்.
அவர் வடக்கு மண்டலமா, அவரும் நல்லா ஜெம்மு சார்.
வடக்கு மாடலாம்.
அவங்களாம் சும்மா சொல்கிறேன், அவங்க பண்ண சர்வீஸ்லாம் நமக்கு தெரியும்.
ம் ம் ம்
நம்ம இன்னைக்கு நேற்றுலாம் நம்ம எல்லாரையும் பார்க்கல, ஐபிஎஸ் அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி.
இல்லை, நீங்கள் கிட்டத்தட்ட 35 ஆண்டு காலம் பத்திரிகை துறையில்
ஆமா, ஸ்டீபால் ஃபர்ஸ்ட் கமிஷனர். நான் இண்டஸ்ட்ரி வீரப்ப மேட்டர் பார்த்துட்டு இருக்கும்போது அவர்ல இருந்து பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பொய் சொல்றது சார், உண்மையான அதிகாரி இருக்கா சார்? அவங்களால தான் சார் சிஎம்ல இருந்து எல்லாரையும் பாதுகாக்கப்படுறாங்க. அவங்களுக்கு கீழே இருக்க அதிகாரி அவங்க வந்து கரெக்டா சாதாரண ஒரு நீங்க சொல்ற மாதிரி இப்ப எஸ்பி எடுக்கிற வேண்டிய வேலையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா மாவட்டத்திலயும் இருக்கிறது தான். அவர் என்ன பண்ணுவாரு, SP inspector, SP SI, SP head கான்ஸ்டபிள்னு வச்சிருப்பாங்க. அது ஸ்பெஷல் டீமா ஒன்று வச்சிருப்பாங்க. இவங்களை நம்பி தான் அந்த எஸ்பியே இருப்பாரு. அதுல சில பேர் இந்த எஸ்பி ஹெட் கான்ஸ்டபிள் சொன்னீங்க, இது மாதிரி ஆளுங்க வந்து
நந்தகுமார் இப்போ நீங்க எத்தனை வருஷமா சொல்றாங்க? இல்லை 15 வருஷத்துக்கு மேலே தான் அங்கே தான் இருக்காருன்ற மாதிரி சொல்றாங்க.
அது நிறைய ஸ்டேஷன்ல இருக்கும். அதாவது டிசி, இப்போ எஸ்பின்றது வந்து நம்ம சிட்டில வந்து டிசி, அங்க பாத்தீங்கன்னா அந்த ஹெட் கான்ஸ்டபிளோ அந்த எஸ்எஸ்ஐ, சில ஹெட் கான்ஸ்டபிள் வந்து எஸ்எஸ்ஐ ஆயிட்டு இருப்பாங்க.
ம் ம்.
இவங்களாம் வந்து அங்கேயே தான் இருப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு பழக்கப்பட்டுடுச்சு. அங்கேயே இருந்து அந்த அந்த ஊர்லயே வந்து கலெக்ஷன் பண்ணி ஒயின் ஷாப்பு, பாரு, இவங்களுக்கு போனா என்னென்ன சலுகை எல்லாமே கிடைச்சிடும். அங்க வந்து போவாங்க. சில நேரத்தில் தெரிஞ்ச அதிகாரி மாத்திட்டாங்க 3 வருஷத்துக்கு அப்புறமா. போயிட்டு இவங்க காசு கொடுத்துட்டு எங்கேயோ காசு கொடுத்துட்டு எப்படியோ பண்ணிட்டு திருப்பி வந்துடும்.
இப்போ நேற்று நான் அந்த டீம் ஒருத்தர் போயிருந்தேன் சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நந்தகுமாரை பொறுத்த வரைக்கும் சார் சில ஃபோட்டோஸ்லாம் கழட்டி கொடுத்தாங்க. அவர் தங்குறது நட்சத்திர வீடு தான் தங்குவாராம். அவர் வச்சிருக்க கார் எல்லாமே சொகுசு கார் தானா. எப்படி அவங்க வருமானம் வருதுன்னு நான் கேட்டேன். என்ன எப்படின்னா அப்போது சொல்கிறான், அந்த சுரேஷ்ன்ற ஒரு நபர் இருக்கார்ல சார், அவங்க உறவினர், அவர் வந்து ஒரு பெரிய ஃபைனான்ஷியலாக கொஞ்சம் வெல் செட்டில்டு. அவங்க தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய கம்பெனிலாம் ரவுடிசம் பண்ணி சில கம்பெனிஸ்லாம் வந்து அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறது, அப்புறம் எர்த் ஒர்க் பண்ணுறது அப்படிலாம் பண்ணுறது. இவர் வந்து ஆக்சுவலாக போலீஸ் சர்வீஸ்ல இருந்து வெளியே பமிச்சிங்கன்னா கூட இன்னைக்கு அவருக்கு குறைஞ்சபட்சமாவது ஒரு 40 கோடி ரூபாய்கிட்ட பணம் இருக்கும் சார். ஏன்னா ரவுடிகள்கிட்ட வந்து காசு கொடுக்குறாங்க. அது எல்லா விஷயங்களையும் ஆள் செட் பண்ணி கொடுக்குறது வந்து ஏதாவது இவங்களுக்கு எதிராக இருந்துச்சுன்னா நந்தகுமார் என்ன பண்ணுவாராம், உடனே ஒரு கேஸை வந்து எஸ்ஐ கிட்ட கொடுத்து ஒரு கேஸை ஃபைல் பண்ணுங்க, என்கிட்ட ஒரு ஓகே பண்ணுவானுங்க சொன்னீங்க இல்லையா ஒரு விஷயம், ஒரு மணிகண்டன் மாதிரி.
ஆமா,
இந்த மாதிரி பல இடங்கள்ல அவர் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. பல வருஷமா அதே உட்காந்துருக்காரு. அப்போ அவங்க இதுக்கு முன்னாடி சில அதிகாரிகளை சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு டாக்டர் சுதாகர்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவரு தான் சார் கொஞ்சம் அவர்லாம் காசு கிசு வாங்க மாட்டார் சார், நேர்மையாக இருந்தார் சார்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் சொன்ன சண்முகம் எஸ்பி சொன்னீங்க இல்லையா, அது மாதிரி இப்போ நரேந்திர நாயர் ஐஜி சொல்றீங்க, நேர்மையாக இருந்தார். ஆனால் இவங்க அதுக்கு மேலே சில அதிகாரிகளை கையில் வச்சிருக்காங்க.
இவங்க தான் சார் எஸ்பி. இப்போ இந்த எஸ்பி ஹெட் கான்ஸ்டபிள் தலைமை காவலர் நந்தகுமார்ன்றவர் வந்து அவர் என்ன பண்ணுவார்னா, நீங்க சொல்றது வந்து கம்மி அங்க அந்த மாவட்டத்துல, காஞ்சிபுரம் மாவட்டத்துல லேபர் கான்ட்ராக்டர் அனுப்புறது எடுக்கிறது கம்பெனிங்க செய்யணும்.
நந்தகுமார். ம் ம்
அதுக்கெல்லாம் இவர் வளர்ந்த கம்பெனியில் யாருன்னா பிரச்சனை பண்ணால் எஸ்பியை தான் கான்டாக்ட் பண்ணணும். லோக்கல் போலீஸை கான்டாக்ட் பண்ணால் வேலைக்கு ஆகாது, அவன் பெரிய ஆளாக இருப்பான். அப்போ எஸ்பியை கான்டாக்ட் பண்ணோம்னா இவன் யாருன்னு கேட்பாங்க. இவருக்கு நம்பர் தரேன், அவர் தான் எஸ்பி, அவருக்கு ஃபோன் பண்ணுவோம். அதெல்லாம் நான் வரேன் சார், இல்லைன்னா உங்கள் ஆள் அனுப்புவோன்னு சொல்லும்போது வரும்போது பேசி முடிச்சுக்குவார். லேபர் கான்ட்ராக்டு, இந்த ஸ்கிராப் பிஸ்னஸ்ஸு, லாரி அனுப்புறது, எடுக்கிறது, அன்லோடு, அப்புறமா லோடிங்கு, இதெல்லாம் இந்த பிஸ்னஸ் எல்லாமே வந்து காவல்துறையை நம்பி தான் இந்த கம்பெனிங்க இருக்கு.
லோடிங் அன்லோடிங்க.
இன்னைக்கு அதுதான் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறது அந்த இண்டஸ்ட்ரியிலுங்க தான். இன்னும் மெட்ராஸ் பக்கத்துல இருந்தது ராணே மெட்ராஸ்னு, இன்னைக்கு ராணே பிரேக்ஸ்னு அங்கே வச்சிருக்கான். இது மாதிரி பெரிய பெரிய கம்பெனிங்க பெரிய பெருசா வளர்ந்துருச்சு.
சார், நமக்கு தொழிற்சாலைகளை பொறுத்தவரையும் தமிழகத்துக்கு மிகப்பெரிய வருமானமே வந்து செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், பக்கத்து திருவள்ளூர் மாவட்டம் தான் பெரிய அமௌண்ட்டு.
கும்மிடிப்பூண்டி மாவட்டம். ஆமாம்
ஆமாம், தான் அந்த அவங்க தான் வந்து ஃபண்டே நமக்கு. அதுக்கு அடுத்தது தான் கோயம்புத்தூர் மாவட்டமே. அப்போது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு முக்கிய பங்காக இருக்கக்கூடியது இந்த 3 மாவட்டம்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
அப்போ இந்த ரவுடி பயல்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இப்போ இந்த போலீஸில் கையில் வச்சுக்கிட்டு, இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை என்கிட்ட சொன்னாங்க. கடந்த முறை வந்து ஐஜியாக இருந்தார் கண்ணன் ஒருத்தர் இருந்தார். சார், அவர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்கரேஜ் பண்ண மாட்டார், உடனுடனே நடவடிக்கை எடுப்பார். இந்த அம்மா டிஐஜி அங்கே வந்து பொறுப்பேற்றுலேருந்து தான் சார் இவ்வளோ விஷயம். முதல்ல வந்து நிறைய இன்ஸ்பெக்டர்ஸ்லாம் வந்து சுங்குவார்சத்திரம், அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த பகுதியில் இருக்கிற இன்ஸ்பெக்டர் எல்லாம் தூக்கி தென் மாவட்டங்கள் அடிச்சு விட்டாரு. ஆனால் இந்த ரெட் கான்ஸ்டபிள் கூட யாருமே கை வைக்க மாட்டாங்க சார். போன இருந்த முறையும் அதிகம் கை வைக்கல, இப்போ அதிகம் கை வைக்கல, அதுக்கு முதல் வாரியும் போய் யாரும் கை வைக்க முடியல. அவருக்கு மேலே மிகப்பெரிய செல்வாக்கு நந்தகுமார் இருக்குன்னாங்க. சார், நான் கேட்டேன் 30-40 கோடி ரூபா அவ்வளோ சொத்து இருக்கிற அளவுக்கு நான் ஹெட் கான்ஸ்டபிளுக்கு வந்து அவ்வளோ பெரிய தான் கேட்டேன். சார், அவர் வந்து நீண்ட நாளாக அங்கே பணிபுரிந்தனால பல கான்டாக்ட்ஸ் உருவாக்கிறாரு. இந்த ஊராட்சி மன்ற தலைவர் நம்ம சொன்னோமே, எச்சூர் ஊராட்சி மன்ற தலைவர் குமுதாவுடைய கணவர் நேற்று பெயில் போட்டாருன்னு சொன்னீங்க, டோமினிக்கு பெயில் வந்துட்டாருன்னு சொன்னீங்களே, அவருடைய மகனை வந்து இவங்க மர்டர் பண்ணுறாங்க.
டோமினிக்
யார்? சுரேஷை. சுரேஷ் வந்து மர்டர் பண்ணுறாரு. யாரை பண்ணுறாரு? நம்ம மகனை பண்ணுறாரு.
குமுதாவுடைய மகன
ஆல்பர்ட்டை வந்து கொலை பண்ண உடனே அந்த வண்டியில கூட்டு போதே யாருன்னு கேட்டா இந்த நந்தகுமார் ஹெட் கான்ஸ்டபிள் தான். ஸோ ஒரு போலீஸ் நினைச்சா ஒரு குற்றவாளி எப்படியெல்லாம் காப்பாற்ற முடியும், ஜாதிக்காரனுக்கும் உறவினருக்கும் வந்து எப்படி முக்கியத்துவம் கொடுக்க முடியும், இதுவரையே நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து நம்ம இன்னொரு விஷயம் சொன்னாங்க நேற்று நம்ம ஆளுங்க, நான் 3ல 2 டீம் சொல்லிட்டு இன்னொரு டீம் என்ன சொல்லிச்சுன்னா, சார் நேற்று வந்து அந்த சுரேஷ்ன்றவர் ஒரு காணொலியை போட சொல்லி போலீஸ் வந்து வற்புறுத்துறாங்க. யாருங்கன்னு கேட்டேன். DIG பொன்னி சொல்லி லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கும் நந்தகுமாருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இது மாதிரி சம்பவமே நாங்கள் பண்ணலை, நம்மளை பொய் வழக்கு போட்டாங்க காவல்துறைன்னு சொல்லி. அதாவது இந்த பட்டும் படாமல் நம்ம ஆள் சொல்லுவார்ல, அண்ணாமலை சொன்னார்ல ஒரு அந்த முறை பிஜேபி அண்ணாமலை பல்லு படாமல் பதம் பார்த்து செஞ்சாங்கன்ட்டு, அந்த மாதிரி அவர் வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. அந்த வீடியோவை நம்ம ஒளிபரப்புறோம். என்னன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை மறுபடியும் பேசுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுரேஷ். நான் எச்சூரில் வசிக்கிறேன். நான் வந்து இப்போ ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, கடந்த ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி ஆல்பர்ட் கொலை கேஸில் என் மேலே பொய்யான புகாரை கொடுத்துட்டு என்னை சிறையில் அடைச்சிட்டாங்க. அந்த விசாரணை கைதியாக இருந்துட்டு 6 மாதம் கழித்து நான் வெளில வந்தேன். என்னை தவறாக பண்ணின்னு ஆல்பர்ட்டுடைய அப்பா வந்து என்னை கொலை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் உண்மையான குற்றவாளிகள்லாம் வெளியே இருக்கும்போது என்னை மேலே வந்து பொய்யான கேஸை போட்டு என்னை உள்ள தள்ளிட்டு என்னை கொலை பண்ணுறதுக்கு அவர் தப்பாக நினச்சின்னு இருக்கார். ஆனால் உண்மையான குற்றவாளி யாருன்னு பார்த்தீங்கன்னா போஸ்கோவும் மோகன்தாஸும் தான். இவங்களுக்குள்ள அடிக்கடி பிரச்சனை வந்திருக்குது, இது ஊருக்கே தெரியும். லாஸ்ட் டைம் கூட அவங்க வந்துட்டு கம்பெனியில் போஸ்கோவுக்கும் ஆல்பர்ட்டுக்கும் பிரச்சனையாச்சு. அதில் 2 பேரும் அடிச்சுக்கினாங்க. அந்த வீடியோவும் நான் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கெல்லாம் போயிருக்குது. அது இல்லாமல் மேட்டு தெருவில் ஒரு ரோடு ஒன்று பிரச்சனையில் நான் தான் ரோடு போடுவேன், நான் தான் செய்வேன்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் சண்டை வந்து அடிச்சுக்கினாங்க. இது ஊருக்கே தெரியும். தெரிஞ்சும் இதை வந்து அவருடைய அரசியல் பலத்தாலையும் பண பலத்தாலையும் அதை மறைச்சிட்டு எதுவுமே இல்லாமல் என் மேலே இந்த பழியை போட்டு என்னை உள்ளே தள்ளிட்டாங்க. நான் இதை வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிங்கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்லியும் பார்த்தேன். ஆனால் அப்போ வந்து யாரும் என்னுடைய பேச்சை கேட்டுக்கல. எனக்கு அவனுக்கும் தனிப்பட்ட பிரச்சனை எதுவுமே கிடையாது. ஆல்பர்ட்டுக்கு எனக்கும் அது யாருக்கும் எல்லாருக்கும் தெரியும். கடைசியாக அவன் மேலே நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால என்னை மோட்டிவேஷனை காமிச்சு என்னை வந்து குற்றவாளி ஆக்கிட்டாங்க. ஆனால் நான் கொலை பண்ணுறவனா இருந்தால் நான் போய் கம்ப்ளைண்ட் அவன் மேலே கொடுக்க மாட்டேன். கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்திருப்பேன். நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததை யூஸ் பண்ணிக்கின மோகன்தாஸும் போஸ்கோவும் ஆளுங்களை செட் பண்ணி அவங்களே கொலையே பண்ணிட்டாங்க. இந்த விஷயமா இவங்களுக்குள்ள பிரச்சனை நடக்கும்போது என்கிட்டயே வந்து 2 பேரும் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஆல்பர்ட்டு வந்து எங்கள் எல்லாரையும் வாழ விட மாட்றான், உன்னையும் வாழ விட மாட்றான், நம்ம எதனா ஒன்று பண்ணினன்ட்டு போஸ்கோ என்னை நேரடியாகவும் ஃபோன் மூலியமாகவும் என்னை தொடர்பு கொண்டிருக்கிறாரு. மோகன்தாஸும் நேரடியாகவும் தொடர்பு கொண்டிருக்கிறாரு. மோகன்தாஸுக்கு என்ன பிரச்சனைனா, அவங்க வீட்டுக்கு போகும்போது வண்டிங்க போகிற இடத்துல வந்து பள்ளம் எடுத்து 2 பேரும் பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த பள்ளம் இடத்துல 2 பேரும் அடிச்சுக்கிறதுனால அவங்க அண்ணன் பையன் மூலியமாக தான் பள்ளம் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் பையனை போட்டு இவங்க அடிச்சிடறானுங்க. அடித்த உடனே அவங்க கேஸ் கொடுக்கல. கேஸ் கொடுத்தா நம்ம என்ன பிரச்சனை ஆகிட போகுது, விட்றா பார்த்துக்கலாம், அவனை சாவடிச்சிடலான்னு சொல்லிட்டு இவன் முடிவு செஞ்சு மோகன்தாஸும் என்கிட்ட நிறைய முறை பேசியிருக்காரு. ஆனால் நான் வந்து நீங்கள் எல்லாம் ஒரே ஆளுங்க, உங்களுக்குள்ள சொந்தக்காரங்க ஒன்றா போயிடுங்க, இந்த பிரச்சனை என்கிட்ட வேணாம், என்கிட்ட பிரச்சனைக்கு வந்தால் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டு போயிட்டேன். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை அவங்க பயன்படுத்திட்டு எனக்கு அவனுக்கு எப்போ பிரச்சனை வரும், அப்போ எதனா பண்ணலான்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து பண்ணிவிட்டு இன்றைக்கி ஆல்பர்ட் எங்கே போகிறான் எங்கே வரான்னு எங்கள் யாருக்குமே தெரியாது. ஆனால் அவன் கூட இருக்கிற ஆளுங்களை இவங்க வச்சுக்கிட்டு அவன் எப்போ வருவான் எப்போ போவான்ற தகவலை கேட்டு கரெக்டாக அவனுக்கு ஸ்கெட்சு போட்டு இவங்க தான் கொலை செஞ்சுட்டாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரியாது. ஜெயிலில் போன பிறகு தான் எனக்கு இந்த விஷயம்லாம் தெரிய வந்தது. இப்போ தெரிய வந்தோடனே அந்த விஷயத்தை வெளியே வந்து நான் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருக்கும் அந்த உண்மையை நான் வெளியே வந்த உண்மையை தெரிஞ்சிருமேன்னு சொல்லி பயத்தில் என்னை இவங்க அவங்க கூட சேர்ந்துக்கின்னு அவங்க அப்பா கூட சேர்ந்துக்கின்னு என்னை கொலை செய்கிறதுக்கு மோகன்தாஸும் போஸ்கோவும் திட்டமிடுறாங்க. எனக்கோ என் குடும்பத்துக்கோ எந்த ஒரு பிரச்சனை, உயிர் பிரச்சனையோ எந்த பிரச்சனையானாலும் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் உன் திமுகவுடைய ஒன்றிய குழு துணைத் தலைவர் மாலதியுடைய கணவர் போஸ்கோவும் மற்றும் வழக்கறிஞர் மோகன்தாஸ், குமுதா டோமிக்குடைய கணவர் டோம்னிக், இவங்க 3 பேர் தான் காரணம். இந்த கொலைக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இவங்க 2 பேரையும் மோகன்தாஸையும் போஸ்கோவையும் நீங்கள் விசாரணைக்கு விசாரிச்சிங்கன்னா அதுக்கு பின்னணியில் எத்தனை பேர் இருக்காங்க, யார் யார் இருக்கிறாங்க, யார் யார் எந்தெந்த ரவுடிக்கிட்ட பேசுனாங்க, யாரை வச்சு பேசுனாங்கன்ற டீட்டெயில் வரும். இதை நான் பல முறை சொல்லி பார்த்தேன். ஆனால் அங்கே இருக்கிற அதிகாரிகள்லாம் அதை கேட்கல. நான் என் மேலே மோட்டிவேஷன் இருக்கிறதுனால அவங்க அந்த டைமில் அந்த கேஸை க்ளோஸ் பண்ணுன்றதுக்காக தான் என்னை வந்து உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் முழுக்க முழுக்க இந்த கொலையில் வந்து இவங்க 2 பேருக்கு முழுக்க முழுக்க பங்கு இருக்குது.
பேரை சொல்றாரு பார்த்தீங்களா, மோகன்தாஸ்னு ஒருத்தர் சொல்றாரு, போஸ்கோன்னு ஒருத்தர் சொல்றாரு. இந்த போஸ்கோ யாருன்னு கேட்டீங்கன்னா, இதுதான் சொல்லுவாங்க உண்டை வீட்டில் கண்டகம் பண்ற விஷயம் சொல்லுவாங்கல்ல, அது கரெக்டாக பொன்னி நல்லா பண்ணுவாங்க. நிறைய இடத்துல பொன்னி வாழ்ந்த இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது நிறைய நேற்று எனக்கு 2-3 ஆஃபீஸர் பேசினாங்க.
அந்த மாவட்டத்துல நமக்கு தெரிஞ்ச தேன்மொழின்னு ஒரு இருந்தாங்க, டிஐஜி தான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்காங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க வந்து நமக்கு வந்து நீங்க சொல்லி ஒரு அசைன்மெண்ட் பண்ணோம் 2006ல.
ம் ம்
ஜாக்கெட் வந்து அங்கே ஒயிட்டை போய் போட்ட நேரம் அது.
ம் ம் ம்
இப்போ தேன்மொழி வந்து எஸ்பி கிருஷ்ணகிரி,
ம்
இப்போ அந்த அம்மா ஏடிஜிபி ரேங்க்னு நினைக்கிறேன்.
ஆமாம் இருக்கலாம். இப்போ என்னன்னா, இப்போ இவங்க வந்து
ஏன்னா அவங்க நல்லவங்கன்றத சொல்றோம்.
ம் இல்லை, நம்மளுடைய நோக்கம் அது இல்லையே.
அதுக்காக எல்லா ஆபீசரும் வந்து ஒரு மாதிரி
இப்போ காவல்துறையில எனக்கு எல்லா விதத்துலையுமே ஓரளவுக்கு நம்ம தொடர்புல இருக்கோம். தப்பு பண்ணா நம்ம தப்புன்னு சொல்றோம். ஏன் ஏற்கனவே நம்ம அந்த 2 பெண்கள் ஆஃபீஸரை ஒரு பெண் ஆஃபீஸரை சொன்னோம் இல்லையா, அந்த அம்மாவுடைய காணொலியை நம்ம மறுபடியும் இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்றோம். அது அடுத்தடுத்து என்ன நடந்துச்சு அவங்க மேலே அப்படின்றத நான் அந்த சத்யபிரியா மேலே நான் அடுத்து சொல்றேன். இந்த பொன்னி மேட்டருக்கு வந்துடுவோம். பொன்னி வந்து திருவண்ணாமலையில பணிபுரியும் போது அங்கே ஒரு 4 புரோக்கர் வச்சிருக்குது. அதில் ஒரு புரோக்கர் வேற மாதிரி புரோக்கர், இன்னொருத்தன் பணம் வாங்கி தர புரோக்கர், இன்னொருத்தன் ரியல் எஸ்டேட் புரோக்கர், இன்னொரு புரோக்கர் ஒருத்தர் இருக்கான். இவனுக்கு 4 பேரையும் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுதுன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் பஞ்சாயத்து தான், காசு தான் செலவு ஃபுல்லாக வந்து அவங்க அந்த அம்மா டேக் ஓவர் பண்ணுறாங்க மாவட்டத்தையே. அப்படி வந்து பொன்னிகிட்ட வச்சு பயன்படுத்துகிறாங்க. பொன்னி இவனுக்கு தான் எந்த வேலையாக இருந்தாலும் பொன்னி வச்சு தான் முடிக்கும்.
இன்னும் லேண்ட் பர்ச்சேஸ் அந்த மேட்டர்லாம் அந்த இன்வெஸ்டிகேஷன் சொல்லும் போது தனியாக சொல்லுவோம். அடுத்து திருவள்ளூர். எதுக்கு திருவள்ளூர் மேட்டர் போகிறோம்னா, திருவள்ளூர் இந்த அம்மா வேலை செஞ்சாங்க. நம்ம ஏற்கனவே அந்த பதிவில் சொல்லியிருந்தோம். திருவள்ளூரில் வந்து இந்த லேண்ட் கிராபிக்கில் வச்சுக்கிட்டு கொல்ல குத்து குத்திட்டாங்களா, அது இப்போ இருந்த ரிட்டையர்ட் ஆஃபீஸர்லாம் என்கிட்ட பேசினாங்க நேற்று வீடியோ. சார், இந்த அம்மாவுடைய மூஞ்சி முகத்தில் கிழிக்கிற ஒரு ஆள் நீங்கள் தான் சார், தைரியமாக சொல்கிறீங்க சார் இந்த விஷயத்தில், உங்களுக்கு வேறு டாக்குமெண்ட்லாம் தரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லி முடிச்சு இன்னொரு ஆஃபீஸர் எனக்கு நைட் லைனில் வராரு. சார் மதுரையில் அடிச்சா பாருங்க சார் கொல்ல அப்படின்னு அவர் ஒரு பக்கம் புலம்புறாரு. என்னங்க மதுரையில் அசலாக்காருக்கு ஐஜி தான் அதுக்கு பண்ண முடியாதுங்க அப்படின்னு. என்ன சார் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபண்டு ஒதுக்குவாங்களா சார், நீங்கள் இன்னைக்கு ஆர்டிஐ போடுங்க சார் அப்படின்னாரு. என்னன்னா ஒரு ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபண்டு ஒதுக்குவாங்க, அதாவது பெட்ரோல் செலவு, பேப்பரு பேனா, இந்த மாதிரி சில விஷயம், சாப்பாடு, இந்த மாதிரி அவங்க ஒதுக்கியிருப்பாங்க.
கைதிங்களுக்கு சாப்பாடு தரது,
அந்த ஃபண்டு எல்லாமே எஸ்பி ஸ்டேஷனுக்கு கொடுக்க மாட்டார். ஆனால் அங்கிருந்த எஸ்பி வந்து அவங்களே வந்து எடுத்துப்பாங்க. அதுக்கு டிஏஜி வந்து அக்கௌண்ட்ஸ் பார்த்து இவர் தான் சரியாக பண்ணியிருக்காருன்னு சொல்லி ஒரு சைன் பண்ணுவாங்க.
சைன் பண்ணும்.
அந்த அம்மா வந்து அந்த காசை இவருக்கு சரிசமமாக ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு வேலை பார்க்க சார். அந்த மாதிரி ஒரு 3-4 இஷ்யூ சொல்கிறேன் நான் உங்களுக்கு. நீங்கள் உடனடியாகவே வந்து இந்த ஆர்டிஐ போட்டு இந்த மெட்டீரியல் கேளுங்க சார். எப்படியும் திட்டு பசங்க தமிழ்நாடு எங்காளுங்க எப்பவுமே தான் சொல்லி, நீங்கள் தான் தமிழ்நாடு முழுக்க இவ்வளோ ஆர்டிஐ போட்டிருக்கீங்க, எங்களுக்கு ஒரு வேலையை செய்ய முடியலன்றாங்க. இதுக்கு முன்னாடி நான் இந்த அம்மா பற்றி கேட்டிருக்கேன். ஏன்னா இந்த அம்மா சொத்து பட்டியல் கவர்மெண்ட்டில் இப்போ தாக்கல் பண்ணியிருக்கு கடந்த வருஷம். புதுசாக இப்போ வந்து ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க, இன்டர்நெட்டில் வந்து கொண்டு வரணுன்றது தான் முயற்சி எடுத்து அதுக்கான ஒரு அப்ளிகேஷன்லாம் பழைய டிஜிபி இருந்தார் இல்லைங்களா,
பிகேஆர் திருப்பதி.
திருப்பாத்தி, அதுக்கு வந்து அந்த அதுக்கு அடுத்து வந்தால் தான் சைலேந்திர பாபு ஆச்சு. அது சைக்கிள் பாபு, அது ஒன்றும் பாவம், அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி பீஸாகவே சுற்றிட்டு இருந்தார். இப்போ இருக்கிற ஐஜி வந்து, இப்போ இருக்கிற டிஜிபி வந்து அதை உடனடியாக அந்த வேலையை வந்து மும்முரமாக இறங்கி பண்ணிட்டு இருக்காங்க.
பழைய கமிஷனர்.
என்னென்னா பழைய கமிஷனர் சந்த இவருக்கு. இப்போ என்னன்னா, இப்போ இந்த அம்மா வந்து பற்றி சொல்றதுக்கு நான் நிறைய தகவலை இப்போ எல்லாருமே ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சில ஆஃபீஸர்லாம் கூப்பிட்டு சொன்னாங்க, அவள் வந்து சாதாரண ஆள் நினைக்காதீங்க, இருந்தாலும் எவ்வளோ வேலை பார்த்தாலும் பார்த்துருவா அப்படின்னு கண்ணாமன்னு சொல்றாங்க. நான் சொல்ல பாருங்க, பேச்சில் சொல்லாது, டாக்குமெண்ட்டாக கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். இப்போ நம்மளும் சொன்ன விஷயத்துல உள்ள வந்துடுறாங்க. நேற்று வந்து அந்த இவனை கூப்பிட்டு வச்சு, சுரேஷை கூப்பிட்டு வச்சு, அந்த குற்றவாளியாக இருக்கிற அந்த மோட்டர் பண்ண அக்யூஸ்டை கூப்பிட்டு வச்சு அவனுக்கு ஒரு வீடியோ காணொலி போடுது. அவன் அந்த கிராமத்துல தான் இருக்கிறான். பின்னாடி அந்த வீடியோ பார்த்தோம் இல்லையா, அந்த கோழி சத்தம் கேட்கும் பாருங்க, அவங்க தான் இருக்கிறான். ஸோ அவங்ககிட்ட இருந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணி, ஏன்னா அவன் தான் வந்து நந்தகுமாரோட ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் இல்லை. அப்போ நீங்க எஸ்பி நல்லவராக இருந்து, ஐஜி நல்லவராக இருந்து, டிஐஜி வந்து ஒரு மோசமான ஒரு பொம்பளையாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோன்றது பார்த்துட்டோம். ஸோ அதுக்கான ஆதாரத்தை நம்ம சொல்லிட்டு தான் இருக்கிறோம்.
அவங்கள வச்சு ஒரு காணொலி போட்டு வச்சுட்டாங்க. இப்போ அடுத்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த குமுதா வந்து நமக்கு என்னமோ குமுதா சோர்ஸ் நினச்சிட்டாங்க. நமக்கும் குமுதா யாருன்னே தெரியாது. நமக்கு பொறுத்தவரையும் நம்ம நிருபர்கள் சொன்ன விஷயத்தை வச்சு தான் நம்ம உள்ளே களத்தில் இறங்கி, எனக்கு DIG பொன்னின்னாவே நமக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். இது ஐயோ துட்டுனா பேயா அலையுமே பிசாசா அலையுமே, ஏன்னா காசு தான் பிரதானம் அதுக்கு. சார் அதனால தான் நம்ம பார்த்தோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருக்கோம், இந்த அம்மா எங்கெங்கெல்லாம் வேலை செய்கிறாங்க, என்னென்ன பார்க்குறாங்க, இந்த புரோக்கர் பசங்க எப்படிலாம் அவங்க துணையாக இருப்பாங்க எனக்கு தெரியும்ல. ஏன்னா திருவண்ணாமலையெல்லாம் பாரே ஓடாத காலகட்டத்தில் இந்த அம்மா பார் ஓட்டி காசு சம்பாதிச்சது. அப்படி ஒரு மோசமான பிறவின்னு வச்சுக்கோங்க, கேவலமான ஆள் இந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு. போலீஸ் ஆஃபீஸருடைய அந்த யூனிஃபார்ம் தகுதி ஒண்ணுங்க சில பேருக்கு, ஒரு சில அதிகாரிகள் தகுதியே இல்லை.
இப்போ வந்து எப்ப இருக்கவங்க நீங்க சொன்ன மாதிரி அப்போ திருவண்ணாமலையில அந்த கோயில் இடம்ன்றதுனால வைக்கக்கூடாதுன்னு இருந்தாங்க. அப்பயே வச்சு ஓட்டிட்டு இருந்தாங்க பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல.
கரெக்ட், அதுதான் சொன்னாங்க. ஐயோ காசு.
இப்போ வந்து சுத்தமா கிடையாது. அங்க இருந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அந்த ஜிஹெச்சை தாண்டி காட்டுக்குள்ள ஏரிக்குள்ளதான் இருக்கு. அதுக்கு முன்னாடி சிட்டிக்குள்ளேயும் கோயில் எதிர்க்கும் பஸ் ஸ்டாண்ட் எதிர்க்கும் வச்சிருந்தாங்க அந்த அம்மா இருக்கும்போது.
ம் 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 அப்போ இந்த திருவள்ளூர்ல நடந்த சம்பவத்துக்கு தான் வரேன்.
நல்லா
இப்போ திருவள்ளூர் எஸ்பி அந்த மாதிரி இருக்கும்போது இந்த லேண்ட் கிராப்பிங் மேட்டர் சொன்னோம் இல்லையா? அப்போ இந்த அம்மா போனதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்ட்டு ஒருத்தர் சொன்னார், சார் அதுக்கப்புறம் அரவிந்தன் ஒரு எஸ்பி இருந்தார் சார், இப்போ நாக்காடிகள் இருக்காரு sir, very gem person sir. இந்த மாதிரி இந்த ரவுடி பசங்க தொல்லையெல்லாம் தாங்க முடியாது. என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணி ஒரு குரூப் ரெடி பண்ணிட்டார், வாட்ஸ்அப் குரூப் ரெடி பண்ணிட்டாரு. ரெடி பண்ணி அங்கேருந்து சுற்றி இருக்கிற அத்தனை கம்பெனிஸும், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற அத்தனை கம்பெனிஸும் கையில் எடுத்து பண்ணிட்டு இருந்தார். ஏதாவது இஷ்யூன்னா உடனே காவல்துறைக்கிட்ட அவன் தகவல் போயிடும், மெசேஜ் போயிடும், உடனே ரவுடி பசங்க பிரச்சனை. ஆனால் இந்த மாதிரி இருந்த காலகட்டத்தில் குவிச்சு வச்சு கொண்டு வச்சுட்டாங்க சார் அந்த ஆப்புக்குள்ளே தூக்கி வர வைக்கிறது மற்ற விஷயங்கள். அதான் சொன்னேன், ஒரு அதிகாரி அரவிந்த் போன்ற அதிகாரி இருந்தால் தமிழ்நாட்டை உண்மையாகவே ஒரு 15 பேர் தானே மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அதே மாதிரி ஒரு மாற்றம், எங்க காவல்துறை தான் ஒரு காவலங்க, மக்களை காக்கிறவனே அவன் தானே. இந்த கருப்பாடு மாதிரி பொன்னி மாதிரி ஆட்கள் இருந்தாங்கன்னா எப்படி நடக்கும்? நீ பாதுகாக்க வேண்டிய நீயே வந்து பதம் பார்த்து பொய் வழக்கு போட்டணுன்ற நோக்கத்தை மட்டும் ஒருத்தன் குறிப்பிடுகிற. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க சொல்லுவாங்க, அந்த குமுதாவை என்ன பண்றாங்கன்னா, அந்த அம்மாவுக்கு ஒரு அக்கௌண்ட் வச்சிருப்பாங்கல்ல, அந்த அக்கௌண்ட்டை வந்து ஃபீஸ் பண்ண சொல்லி எஸ்பியை நெருக்கடி கொடுத்து அந்த அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. பணத்தை பேங்க் அக்கௌண்ட்டை நேற்று ஸ்டாப் பண்ணிட்டாங்களாம்.
பேங்க் அக்கௌண்ட்
இன்னைக்கு நேற்று கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அந்த நிருபர் சொன்னாங்க, இப்போ போனால் பேங்க்கில் ஃபண்டு இல்லாமல் பண்ணிட்டாங்க சார், எதுவுமே ஒர்க்காத அளவுக்கு பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், எல்லா மெட்டீரியலும் எடுத்துட்டு வா, இன்னும் ஒரு 3 நாள் டைம் உட்காந்து எல்லா வேலையும் பார்த்து இது போன்ற இன்னும் 2-3 மேட்டர் சொல்லியிருக்கேன். பொன்னி வந்து என்னென்ன ஊழல் வெள்ளம் பண்ணோம், இந்த துபாய் வேலை பார்க்கும், காசு சம்பாதிக்கிறதுக்கான என்ன வேலை செஞ்சு கொடுக்கும், என்ன புரோக்கர் வேலைக்கு எல்லாம் உத்தியோகம் கொடுக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
அந்த மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்தாங்க ஐயா, சேஞ்ச் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் போடுவோம், பொன்னியை உரிச்சு காட்டுவோம் மக்கள் முன்னாடி. ஏன்னா இது போன்ற காவல் அதிகாரிகள், நம்ம காவல், நான் ரொம்ப காவலர்களுக்கு நேசிச்சவன். காவல்துறை ரொம்ப வந்து நம்மளாம் வந்து இந்த காவல்துறை வேலை கிடைச்சிருந்தா நான் சந்திப்பாக போயிருக்கலாம் போன்றது.
சார், இந்தியாவை காப்பாத்துறது ராணுவம்னா ஒவ்வொரு ஸ்டேட்டையும் காப்பாத்துறதுக்கு காவல்துறை தான் சார் ராணுவம்.
ஆனால்
அது இல்லைன்னா எப்பயோ வித்துட்டு போயிட்டு இருப்பாங்க சார்.
காவலர் அதான் சார், மக்களின் காவலன் அப்படின்னு சொல்றதுக்கு அது ஒண்ணுதான் சார் சந்தோஷம்.
அதுல இது மாதிரி 1-2 கருப்பாடுங்களால் தான் வந்து காவல்துறை பேர். அதாவது நீங்க சொல்றத பார்த்தா ஞாபகம் இருக்கு, 2006ல கலைஞர் வந்து ஆட்சிக்கு வந்தார். அவர் ஓட்டு கேட்கும் போது அதுக்கு முன்னாடி என்னன்னு தெரியுமா கேட்டாரு, காவல்துறையினுடைய ஈரல்கள் கெட்டு போயிருக்கு, நான் ஆட்சிக்கு வந்தாலும் சரி பண்ணுவேனார். உண்மையில அவர் சரி பண்ணாரு. அந்த பழைய போர்டு வண்டி அதெல்லாம் எடுத்துட்டு போர்டு வண்டி எல்லாம் கொடுத்தாரு, அதெல்லாம் பண்ணாரு. அதுக்கப்புறமா இவரு வந்து கொஞ்சம் இதாகும்போது வயசாகும்போது திருப்பி அந்த போலீஸ்காரன் ஒரு மாதிரி ஆயிரும், திருப்பி அடுத்த ஆட்சி மாறுது. 10 வருஷத்துல வந்து குட்டி சோறாக்கிட்டு போயிட்டார்.
இந்த வாரங்க சொல்லும் போது சொன்னேன், சென்னை மாநகராட்சியில், சென்னை மாநகர காவல் ஆணையத்தில் ஒரு 20 ஆண்டு காலம் என்னென்ன எத்தனை ஆண்டு வண்டிலாம் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு நமக்கு காவல்துறையான சோர்ஸு சில அதிகாரிகள் சொன்னாங்க, சில காவலர்கள் சொன்னாங்க, சார் 25 வருஷம் டுபாகூர் வண்டி, அதாவது ஓட்ட ஓட்டையாக இருக்க வண்டியெல்லாம் கொண்டு வந்து பாடி காலை வைக்க முடியாது சார், வெறும் கீர் மட்டும் தான் வைக்க முடியும், அந்த மாதிரி வண்டியெல்லாம் வச்சிருக்காங்க, இன்னும் ஓட்ட விட்றாங்க சார்.
அதனுடைய தொடர்பு.
அதாவது ஒரு வண்டிக்கு ஒரு நிர்ணயம் பண்ணிருக்காங்க, ஒரு 15 வருஷத்துக்கு மேலே இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். இந்த ஏஆர் டிபார்ட்மெண்ட்டில் அதுக்குன்னே ஒரு பெரிய விஷயம் நடந்துருக்குது. இந்த வண்டி நல்ல வண்டி கொடுக்கறதுக்கு ஒரு ஆஃபீஸர் பணம் வசூல் பண்ணுறது இந்த மோட்டார் வெஹிக்கிளில். அதே மாதிரி இந்த டிசி சவுந்தரராஜன் ஏஆர்டிசி ஒருத்தர் இருக்கார், ரொம்ப நாளமாக அங்கே தான் வந்து காலத்தை தள்ளிட்டு வர்றாரு. இந்த எலெக்ஷன் இதுலேயும் கூட அவரை எதுவுமே பண்ணாமல் தான் வச்சிருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அது இதோட சேர்த்து அந்த காணொலியில் பேசும்போது நம்ம சொல்லுவோம். இப்போது இது போன்ற அதிகாரிகளுடைய நிலைமையை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இப்போ நம்ம சட்டப்பூர்வமான நடவடிக்கையில் இன்வெஸ்டிகேஷன். ஏன்னா இந்த பொன்னி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சில வழக்கறிஞர்கள் சில ஆஃபீஸர்ஸ் எல்லாம் முறையிட்டிருக்காங்க. ஒரு மாதிரி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்ன அசிங்கமாக பேசுகிறாங்க. நான் என்ன சொன்னேன், என்னை யாரையும் அசிங்கம் பேசணும் அவசியம் இல்லை. பொன்னியுடைய மோசமான செயல்பாடு, காசு பண்ணி இந்த மாதிரி குடும்பம் நடத்துறது வந்து ஒரு கேவலமாக நினைக்கணும், நீயே துரோகம் பண்ணணும். ஒரு காவலர் அதிக காவல்துறையுடைய ஒரு யூனிஃபார்ம் போட்டு இந்த வேலை பார்க்குறேன், உன்னையெல்லாம் நான் வந்து சும்மா இருக்கிறது இல்லை. ஒரு சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி தோல் உரிச்சு இது போன்ற காவலர் கலங்கம் ஏற்படுத்தக்கூடாது காவல்துறை. அதனால் அந்த அதிகாரிகளை நீதிமன்ற இன்வெஸ்டிகேஷன், சேஞ்ச் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் நம்ம போகிறோம். போயிட்டு உயர் நீதிமன்றத்தில் இதை வந்து இது போன்ற பல்வேறு வழக்கில் அப்போ தான் உள்ள வரோம். இதெல்லாம் மக்கள் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தணும். தேங்க்யூமா.
Thank you.
Thank you.
நன்றி நன்றி சார்.